நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
இவனுக்கு யாது போன்.
அப்படின்னு யார் கேட்டது? யார் கேட்டது?
எல்லாமே நானே தான் கட்டினேன். எல்லாமே என் முயற்சி.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் கீழ்வீதி பகுதியைச் சேர்ந்தவர் 25 வயது மாற்றுத்திறனாளி இளைஞர் தாமோதரன். இவர் பிகாம் படித்து முடித்துவிட்டு மத்தூர் பேருந்து நிலையம் அருகே GD computer xerox என்ற கடை வைத்து ஜெராக்ஸ், ஆதார் திருத்தம், பிறப்பு இறப்பு சான்றிதழ் பெற கணினி மூலம் விண்ணப்பிப்பது போன்ற வேலைகளை செய்து வந்தார். கடந்த 2020ஆம் ஆண்டு தாமோதரன் தனது கடைக்கு ஜெராக்ஸ் மெஷின் மற்றும் இதர பொருட்கள் வாங்க மத்தூரில் உள்ள இந்தியன் வங்கியில் 1.5 லட்சம் ரூபாய் பணத்தை கடனாக பெற்றுள்ளார். வாங்கிய கடனை தினமும் கேஷ் டெபாசிட் மெஷின் மூலம் சிறிது சிறிதாக கட்டி வந்த அவர் முழு தொகையும் கட்டிவிட்டு புதன்கிழமை காலை இந்தியன் வங்கிக்கு சென்று தான் கடனாக பெற்ற பணத்தை முழுவதுமாக கட்டி முடித்து விட்டதாகவும் அதனால் NOC வேண்டும் என்றும் வங்கி ஊழியர் ஒருவரிடம் கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த ஊழியர் மேனேஜர் குணசேகரன் என்பவரை பாருங்க என சொல்லி அனுப்பியதாக கூறப்படுகிறது. மேனேஜரிடம் சென்ற தாமோதரன் NOC குறித்து கேட்டிருக்கிறார். அதற்கு அங்கிருந்த மேனேஜர் குணசேகரன், யார்ரா நீ, உனக்கெல்லாம் எவன்டா லோன் கொடுத்தான் என தரக்குறைவாக பேசியதாக கூறப்படுகிறது. மேலும் NOC தராமல் ஸ்டேட்மெண்ட் மட்டும் எடுத்து அதில் கையெழுத்து போட்டு கொடுத்து அனுப்பியுள்ளார்.
இவனுக்கு யாது போன்.
அப்படின்னு யார் கேட்டது? யார் கேட்டது? இவர் கேட்டாரா?
இவர்
மேனேஜர் சார் கேட்டாரா?
மேனேஜரின் வார்த்தைகளால் மனமுடைந்து போன தாமோதரன் வங்கிக்கு அருகில் உள்ள தனது ஜெராக்ஸ் கடைக்கு சென்று அங்கிருந்து தனது தந்தையிடம் நடந்ததையெல்லாம் தெரிவித்திருக்கிறார். இதனை கேட்டு கொந்தளித்து போன அவரது தந்தை, அதெப்படி உன்னை அப்படி சொல்லலாம், வா போய் கேட்கலாம் என கூறி அங்கிருந்தவர்களையும் அழைத்து கொண்டு மேனேஜர் குணசேகரன் அறைக்கு சென்றார். மொபைலில் வீடியோ எடுப்பதை பார்த்த மேனேஜர் குணசேகரன் தாமோதரனை உட்காருமாறு கூறினார்.
இப்ப சொல்லுங்க.
அப்போது, கஷ்டப்பட்டு லோன் கட்டியிருக்க சார், நீங்க என்ன பார்த்து யார் லோன் கொடுத்ததுன்னு கேக்குறீங்க என தாமோதரன் கேட்டுள்ளார். சரி உட்காருங்க உட்காருங்க என மேனேஜர் சொல்ல தாமோதரனோ தனது செல்போனை எடுத்து இங்க பாருங்க சார் என ஸ்டேட்மெண்டை காட்டி, மாசம் மாசம் கரெக்டா பணம் கட்டியிருக்கேன், எல்லாமே என் முயற்சி, ஏன் இப்படி செஞ்சீங்க எனவும் தாமோதரன் கேட்டிருக்கிறார்.
எங்க பாருங்க.
எல்லாமே நானே தான் கட்டுனேன். 100, 200, 500 எல்லாமே என் முயற்சி.
எல்லாமே செய்தது இவர்தான் என மேனேஜரை கை நீட்டி தாமோதரன் காட்ட, தம்பி ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க, உங்களுக்கு வேற என்ன வேணும், லோன் க்ளோஸ் ஆச்சு, ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டோம், நீங்க உட்காருங்க என மேனேஜர் கூறியுள்ளார். தாமோதரனோ, சார் எனக்கு லோன் தரக்கூடாதா என கேட்க, மேனேஜரோ, சார் அப்படியெல்லாம் யாரும் சொல்லல என கூறி முடிக்கும் முன்னே, நீங்க சொன்னீங்க சார் என மேனேஜரிடம் தாமோதரன் கூறியுள்ளார்.
எனக்கு ஒன்று தரக்கூடாதா
ஐயோ, அதெல்லாம் யாரும் சொல்ல போல என்ன
சார்?
சார்.
நீங்க சொன்னீங்க சார்.
ஐயோ தம்பி, சும்மா இல்ல சொல்ல.
நான் போய்
ஐயோ சும்மா சொல்லாதீங்க தம்பி என மேனேஜர் விடாமல் சொல்லியதை கேட்ட தாமோதரன் மனமுடைந்து, சரிங்க சார், நான் தான் பொய் சொல்றேன், சாரி சார் என்று அங்கிருந்து புறப்பட்டார்.
சார், நானா போய் பேசுறது சார்.
சார், நீங்க கவுண்டர்ல போனீங்களா?
சார், வாங்க போல.
மொபைல்ல சேஞ்ச் பண்ணு.
இந்த வீடியோ தற்போது வைரலாகி வரும் நிலையில் இது குறித்து பேங்க் மேனேஜர் குணசேகரனிடம் எமது செய்தியாளர் போனில் தொடர்பு கொண்டு கேட்டபோது, அது தவறான குற்றச்சாட்டு, மற்றபடி எதுவும் இல்லை, அப்படி யாரும் சொல்லவில்லை, நம்ம பேங்க்ல எல்லா கஸ்டமருக்கும் ரெஸ்பெக்ட் இருக்கும் என்று தெரிவித்தார்.
உங்களுக்கெல்லாம் யார் லோன் கொடுத்தது அப்படின்றத நீங்கள் கேட்ட மாதிரி அவரும் சொல்கிறாரு.
அப்படியே சார், அது போல் வார்த்தைங்கள்லாம் ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க சார். அதில் எல்லா கஸ்டமர் வந்து important customer to the bank sir.
ம் ம் ம்
அது போல் வந்து தப்பான வார்த்தை யாரும் வந்து விடலை, அதை சொல்ல மாட்டாங்க சார். அது போல் வந்து
ம் ம்
அவர் வந்து ஒரு டிஃபரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்னா வந்து அதெல்லாம் ப்ராப்பர் ரெஸ்பெக்ட் இருக்குது சார். எல்லா கஸ்டமருக்கும் ரெஸ்பெக்ட் இருக்குது சார் பேங்க்கில்.
ம் ம்.
குற்றம் சாட்டப்பட்ட பேங்க் மேனேஜர் குணசேகரன் இதற்கு முன்பு ராணுவத்தில் 15 ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு பிறகு வங்கித் தேர்வு எழுதி வங்கியில் வேலைக்கு சேர்ந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.